அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகிற பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ரிஷபத்தில் பயணித்துக் கொண்டிருந்த குரு பகவான் மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது விடாமுயற்சியால் வித்தை பலிதமாகும் காலம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். விடாமுயற்சியால் வித்தை பலிதமாகும் காலம். இப்போ இந்த அறிவுறுத்தல்லேருந்து நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். அண்டு உங்களுக்கு விருச்சிகத்துக்கு அஷ்டம குருவாக வருகிறார். ஐந்தாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்துக்கு போகிறது அவ்வளவு நல்லதல்ல. இருந்தாலும் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார். அஷ்டம குருங்கிறது அந்த அளவுக்கு சரியில்லை உங்களுக்கு. அதனால ஃபிஃப்டி பர்சன்ட் நன்மைகள் தான், ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா ஏதோ தப்பிச்சுக்குவீங்க. கெட்ட தசாபுத்தின்னாக்க வம்பு. இந்த நல்ல தசாபுத்தி கெட்ட தசாபுத்தி எல்லாம் வந்து ஒரு ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் போடுறாங்க, அது என்ன நல்ல தசாபுத்தின்னு. அது உங்கள் ஜாதகத்தை அடிப்படையில் எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லா வகையிலையும் பார்க்கணும். அது கோலை வச்சுட்டு சொல்ல முடியாது. அந்த கோல் வாங்கின நட்சத்திர சாரம் எந்தெந்த கோள்களோடு சேர்ந்துருக்கு, எது பார்க்குது, எல்லாத்தையும் பார்த்து சொல்ல வேண்டியிருக்கும். இப்போ இந்த பலன்களுக்கு வந்துருவோம். விடாமுயற்சியால் வித்தை பலிதமாகும் காலம்னு. ஆக அந்த இதில் தெரிஞ்சிருக்கலாம், ஏதாவது தடை, பிரச்சனைகள், பயம், தடுமாற்றம், சிக்கல்கள் இப்படிலாம் வரும். அஷ்டம குரு அப்படி தான் பண்ணுவார். மனசில் அப்படி ஒரு பீதி வரும், நம்மெல்லாம் முடியுமா அப்படின்னு ஒரு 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 ரேஞ்சுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அஷ்டம குரு அப்படிங்கிறப்ப அந்த அளவுக்கு நல்லது இல்லைங்கிறதால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப புத்தி தடுமாறும்.
தவறுதலாக இப்போ கெட்ட தசாபுத்திலாம் இருந்துச்சுன்னா தவறுதலாக முடிவெடுப்பீங்க, தப்பாக. சில டைம் ரொம்ப லக்னாதிபதி வீக்காக இருந்தால் வேறு மாதிரி மைண்டு, உடம்பை கெடுத்துக்கிற மாதிரி ரொம்ப சிக்கல் பண்ணுற மாதிரிலாம் முடிவுகள் எடுப்பீங்க. அது அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த அஷ்டம குரு அப்படி ஒரு பூர்வ புண்ணியாதிபதியாக வரக்கூடியவர் எட்டில் போய் மறையிறது அவ்வளவு நல்லதல்ல. அண்டு இந்த குரு பகவான் எட்டில் இருந்துட்டு என்ன சிக்கல்கள் கொடுப்பார் அப்படின்னா, முறிவு பிரிவு, எதை தொட்டாலும் தடை, பிரச்சனை, முறிவு பிரிவு, மற்றவங்கள்ட்ட பங்குதாரர்கள் வழியாக பிணக்குகள், இதை மாதிரிலாம் கொடுப்பார். இருந்தாலும் பங்குதாரர்கிட்ட நான் பிரச்சனை பண்ணிக்க மாட்டேன், அவங்க என்ன சொன்னாலும் நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படி நடப்பேன் அப்படின்லாம் ஒரு உணர்வோடு நீங்கள் செயல்படுறப்ப கண்டிப்பாக பேர் கிடச்சிரும். நல்ல பேர். என்ன வெடுக்கு வெடுக்குன்னு திட்டுற ஆள் இவ்வளவு சாஃப்டாக இருக்கிறாப்புலன்னு பேர் கிடைக்கிறது, தனம் கிடைக்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். குடும்ப அபிவிருத்தியும் நடக்கும். பார்ட்னர்கிட்ட, அதாவது லைஃப் பார்ட்னர்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டீங்க, இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டீங்கன்னா தன வருவாய் பாதிக்கப்படும். அதை பார்த்துக்கணும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு முறிவு பிரிவு ஏற்படாதபடி விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் ஒத்து போகணும் பார்ட்னர்ஸோட. அது ரொம்ப ரொம்ப விக் முக்கியம். அண்டு இதை மாதிரி பயம், தடுமாற்றம், தடைகள் இதெல்லாம் வந்தாலும் நான் விடமாட்டேன். அதனால தான் விடாமுயற்சியால்னு போட்டிருக்கேன். தொடர்ச்சியாக நான் முயற்சி பண்ணுவேன், தொடர்ச்சியாக என்னுடைய வித்தை திறமையை காட்டுவேன். அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் வித்தை பலிதமாகும். நீ உங்களுக்கே தெரியாது, பரவாயில்லப்பா நம்ம இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, பக்கவாக நம்மளுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு திருப்தியாக இருக்கும். பல விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு இருக்கிற இடத்த விட்டு தூரக்க போகிற மாதிரி, வெளிநாடு, அட்லீஸ்ட் அதர் ஸ்டேட்டாவது உங்கள் ஊரில் இருந்து ஈஸியாக வந்து பார்க்க முடியாதபடி ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி அதாண்ட அப்படி போகிற மாதிரி வாய்ப்பு இருந்தால் டக்குன்னு அதை பயன்படுத்திக்கங்க. அது பாசிட்டிவாக மாறும். இங்கே லோக்கல்லையே இருந்துட்டு உங்கள் ஃபேமிலியிலே இருந்துட்டு உங்கள் ஏரியாவிலேயே இருந்துக்கிட்டு இது பண்ணிங்கன்னா அது காம்ப்ளிகேட் ஆகும், கெட்ட பேரை ஏற்படுத்தும். நீங்களும் அது மாதிரி தான் பேசுவீங்க, அது மாதிரி தான் உங்கள் புத்தியும் செயல்படும் ஒழுங்கற்ற வகையில். இப்போ பேடு தசாபுத்தி லக்னாதிபதி சரியில்லைன்னாக்கா வித்தியாசமாக உடம்பை கெடுத்துக்கிற மாதிரி ஏதாவது கெட்ட பழக்க வழக்கம், இல்லாட்டி ஏதாவது சூசைட் பண்ணிக்கக்கூடிய மனநிலை இப்படிலாம் வரும். ஒரு ஒரு ஜாதகம் வீக்காக இருந்தால் நான் ஒரு எச்சரிக்கைக்காக சொல்கிறேன், அதனால் அப்படி பயப்பட வேண்டாம்.
நல்லா மெடிடேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா Astro Mind therapy அன்புள்ளங்கள் அந்த மாதிரி தாட்டே வராது. மெடிடேஷன் ஓரளவு அந்த பவர் ஏறுது அப்படின்னாலே பயம் போகும். இப்போதைக்கு உங்களுக்கு பயம்தான் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கும். என்ன செய்ய போகிறோம், எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம், நம்மளுக்கு உண்மையிலேயே அந்த கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்லாம் ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. புத்தியில் அப்படி ஒரு பயம், குழப்பம், தடுமாற்றம் இப்படி தான் இருக்கும். அதை நீங்கள் ரொம்ப மெடிடேட் பண்ணி தான் அதை சரி பண்ணிக்க முடியும். ஏன்னா உங்கள் லக்னம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்ததிபதியும் நீச்சமாக இருக்கார். அந்த குரு பயிற்சி அப்போ ஐந்து குறையும எட்டில் போய் மறைகிறான். ஒன்பது குடையும உங்கள் ராசியில் லக்னத்திலேயே இருந்தாலும் நீச்சமாக இருக்கிறார். அப்போ ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டீங்க, முறையான ஆன்மா சாதனையை ப்ராக்டிஸ் பண்ண மாட்டீங்க, இஷ்டத்துக்கு பண்ணுவீங்க. அது மாதிரிலாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும், தொடர்ச்சியாக பண்ணணும். அப்போ தான் ஒரு தெளிவு கிடைக்கும். இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போயிட்டீங்கன்னா தப்பிச்சிங்க என்ன, இல்லாட்டி இங்கே இருந்தீங்கன்னா வெட்டி அலைச்சல், வீண் விரயங்கள், தேவையற்ற பிரச்சனை அப்படி வரும். இப்போ வெளிநாடு வெளி மாநிலம் அப்படிலாம் போயிட்டீங்கன்னா அப்படி ஒரு திருப்தியாக இருக்கும். ஏதோ என் அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா, சூப்பராக இருக்கேன் அப்படின்னு ஒரு தைரியம் வரும். சில பேருக்கு நல்ல தசாபுத்தி இருந்துச்சுனாக்கா, ஐய நம்ம ஏரியா நம்ம இதில் இருக்கிற வரைக்கும் உருப்படவே முடியாமல் இருந்துச்சு, இங்கே வந்து பெரிய சம்பளம், பெரிய வேலை, பெரிய இதாக இருக்கே, சூப்பர் அப்படின்னு ஆகும். ஸோ அது மாதிரி வாய்ப்பு இருந்தால் கிளம்பிருங்க. முடியாதவர்கள் வேறு வழி இல்லை, நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. நான் யாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணிக்க மாட்டேன். குறிப்பாக பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்க வழியாக முறிவு பிரிவு வரக்கூடாது, வராதபடி நான் நடந்துக்குவேன், என்னால் அது மாதிரி ஏற்படாது, அவங்களே அப்படி ட்ரை பண்ணால் கூட நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. ஆச்சரியமாக இருக்கும். இப்போ ஏதாவது சொத்து கித்து வா விற்கணும்னு நினச்சிங்கன்னா விற்றுரும். அண்டு சொந்த பந்தங்கள் வழியாகவும் சில பிணக்குகள், பிரச்சனைகள் நல்லா மெடிடேட் பண்ணிங்கன்னா அது அதுக்கு தீர்வு வரும். இல்லாட்டி புதுசாக பிரச்சனையை உருவாக்குவீங்க. தீர்வுக்கு பதிலாக சின்ன பிரச்சனையை பெருசாக்குற மாதிரி பண்ணிகிட்ருப்பீங்க. அப்படிலாம் இருந்தால் எப்படி நீங்கள் உங்கள் வித்தை திறமையை காட்ட முடியும்? அதனால தான் நான் தலைப்பில் விடாமுயற்சியால் வித்தை பலிதமாகும் காலம்னு. எல்லாத்தையும் சண்டை வம்பெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்மளுக்கு என்ன திறமை ப்ரூஃப் பண்ணுவோம். திட்ட தான் செய்வாங்க, வம்பு வரதான் செய்யும். அதுக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு அப்படி இருந்தீங்கன்னாக்கா இந்த அஷ்டம குரு அவர் ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தம். உங்களை காலி பண்ணிடுவார். நீங்கள் ஒரு மாதிரி லோன்லியாக ஒரு அனாதை போல் ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகிடும். என்னடான்னு உங்களுக்கே உங்களுக்கு மேலே ஒரு வெறுப்பு வரும். ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி வேற எட்டாவது ராசி.
அப்படி ஒரு ஒரு விரக்திக்கு போகிற மாதிரி வரும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். இந்த குரு பகவான் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அவர் ப ஃபஸ்ட்டு பயணிப்பார். பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் அவர் பயணிக்கிறப்ப உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியோட சாரம் அது, அதாவது செவ்வாயோட சாரத்தில் பயணிக்கிறார். செவ்வாயும் அந்த குரு பயிற்சி அன்று நீச்சகதியில் இருக்கார். நீச்சத்தில் இருக்கிறப்ப உங்களுக்கும் வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த குரு பகவானும் அந்த நீச்ச செவ்வாயோட சாரத்தில் பயணிக்கிறப்ப கொஞ்சம் நிலை தடுமாறுறது, உடம்பு சில பேருக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா உடம்பு வீக் ஆகிறது. அதுதான் நான் ஆரம்பத்தில் ஒரு கெட்ட பலன்களாக சொன்னேன். உடம்பு வீக் ஆகிற மாதிரி இருக்கிறோம், அதுக்கெல்லாம் சின்னதாக ஆரம்பத்துலேயே போய் டெஸ்ட் பண்ணிக்கணும். ஏதாவது சின்னதாக ஒரு மாதிரி இருக்குது உடம்புல சிம்டம், வேறு மாதிரி அன்னீசினஸ் இருக்குது, ஏதாவது வலி இருக்குது அப்படின்னா கையோடு காட்டி அதை சரி பண்ணுறதுக்கான இது பண்ணிக்கணும். இல்லாட்டி அது பெருசாக ஆப்ரேஷன் லெவலுக்கு போகிற மாதிரிலாம் பண்ணிடும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் அந்த ஒரு மாதம். அடுத்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதற்கு அடுத்தது திருவாதிரை நட்சத்திரத்தில் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ராகு சாரத்தில் அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணிக்கிறப்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ராகு ஆக்சுவலாக உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார் குரு பயிற்சி அப்போ. ஒரு ஃபோர் டேஸ்லேயே அவர் நாலாம் இடம் வந்துடுவார். ஐந்தில் இருக்கிறது கொஞ்சம் சுமார் இருந்தாலும் பதினோராம் இடத்தில் கேது இருக்கிறது. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போலவே வேலை செய்யக்கூடிய கேது நிழல் செவ்வாய் போன்று இருக்கிறதால ஆராய்ச்சி குழப்பம் இல்லாமல் நீங்கள் பாட்டு செஞ்சீங்கன்னா லாபம் வந்துடும். பெருசாக குழம்பிக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் தான் சிக்கல். அதே ஒரு நாலு நாள் சென்று பத்தொம்போது அஞ்சு அன்று ராகு கேது இட இடப்பெயர்ச்சி ஆவார்கள். மீனத்திலிருந்து கும்பத்திற்கு ராகுவும் அண்டு கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு கேதுவும் இடப்பெயர்ச்சி ஆவார்கள். இந்த நாலு பத்துக்கு போகிறப்ப கண்டிப்பாக பாவிகள் கேந்திரத்தில் இருந்தால் நல்லது தான், ரொம்ப டேஞ்சர் கிடையாது. அதையும் இதையும் புதுசாக கற்றுக்கிறது, புது என்விரான்மெண்ட்டில் போய் கலக்கல் விடுறது, வித்தியாசமாக புதிய மனிதனாக லேட்டஸ்ட் டெக்னாலஜி புதிய இதிலெல்லாம் நீங்கள் நல்லா ஜொலிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு வித்தை பலிதமாகுமா காலம்னு இருக்கேன்ல, அது பெஸ்ட்டு பீரியடு ராகு சாரத்தில் பயணிக்கிறப்ப. என்னதான் இருந்தாலும் ராகு சனியை போன்று வேலை செய்கிறவர். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய்க்கு பகை கோள், அந்த அளவுக்கு ஆகாதவன் கோள். அது கண்டிப்பாக யோகத்தை கொடுக்குமானா யோகத்தை கொடுக்கணும். நாலு பத்தில் இருக்கிறப்ப கண்டிப்பாக வித்தை பலிதமாகும். வித்தியாசமாக புதுசாக கற்றுக்குவீங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்னதான் இருந்தாலும் இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறப்ப ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த தசாபுத்தியை பார்க்கணுன்னு. இப்போ இந்த இதுக்கு ராகுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஒரு செக் பண்ணிக்கங்க. நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ராகு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீடுகளில் அமர்ந்திருக்காருனாக்கா இந்த காலகட்டம் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு ரெண்டு மாதம் சூப்பராக இருக்கும். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வரும். ஆச்சரியமாக வித்தியாசமாக ஒர்க் அவுட் ஆகுது. அதுக்கு அடுத்தது குருவோட சாரத்தில் தன்னுடைய சுய சாரத்தில் பயணிக்கிறப்பையும் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த டயத்தில் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா பார்ட்னர்ஸ்ட்டு பிரச்சனை வரக்கூடாதுன்னு இருக்கேன். முறிவு பிரிவு வராதபடி இருந்தால், பேரை கெடுத்துக்காதபடி இருந்தால் தொடர்ச்சியாக லாபத்தையும் தன வருவாயும் அதிர்ஷ்டத்தையும் பார்க்கலாம். இதே அவங்கள அவங்கள்ட்ட முரண்பாடு பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், அவங்க ஒத்துழைப்பு இருக்காது. இல்லாட்டி நீங்கள் வேலையை விட்டு வர்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒண்டியாக பண்ண தெரியாது, டவுட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் வரும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா இதுக்கு கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க. அப்போ தான், ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சொல்லியிருக்கேன். இதில் இந்த அறிவுறுத்தல்களையும் கொஞ்சம் மனசில் தெளிவாக வச்சுக்குவீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சூழல் வர்றப்ப சண்டை முறிவு பிரிவு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஆஃப் ஆகிடுவீங்க. இல்லாட்டி வெடுக்குன்னு கொத்திக்கிட்டு சிக்கல் பண்ணிடுவீங்க. கொட்டுற மாதிரி கொட்டினீங்கன்னா ஆபத்து. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.